பித்தளையில தேங்காயும் இருக்கு.
பித்தாளையிலயும் இருக்கு.
இந்த மாடல் கொடி மாடல்.
சைஸ்ல இருந்து பெரிய சைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழ்ல வரலட்சுமி பூஜைக்கு தேவையான என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ஃப்ளோர்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சில்வர் செக்ஷனுக்கு வந்திருக்கோம்.
மங்க போறோம்.
இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
பார்த்தீங்கன்னா இந்த பூஜைக்கு ஏற்ற வாழை மரம் இருக்குது. நம்ம 30 கிராம் தான் ஸ்டார்டிங் இருக்குது. 30லேருந்து நம்மளுக்கு அரை கிலோ வரைக்கும் இருக்குது. ஜோடி அரை கிலோ வரைக்கும் இருக்குது.
நம்ம கிட்ட வரலட்சுமி பூஜைக்கான அம்மன் முகம் நம்ம கிட்ட இருக்கு. 55 கிராம்ல இருந்து 500 கிராம் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மனோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் சாம்பிளுக்கு ஒரு 2 மட்டும் தான் காமிச்சிருப்பேன்.
நார்மல் கோட்டிங் 200 கிராம் இருக்கு.
ஆல்ரெடி உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸோட வீடியோ போட்டிருப்பேன். அது ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சில்வர்ல கலச செம்பு பார்த்தீங்கன்னா நிறைய சைஸ்ல, நிறைய மாடல்ல, நிறைய டிசைன்ஸ்ல இருக்குது. அது என்னென்ன டிசைன்ஸ்ன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது கலச சொம்பு. டிசைன் மாடல், நெகாஸ் மாடல்.
ஓகே.
இது டல் ஃபினிஷிங். இந்த மாடல் கொடி மாடல். இந்த சொம்பு கலச சொம்பு.
ஓகேடா.
கலச சொம்போட ஸ்பெஷல் 9 சாமி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
வந்து உங்களுக்கு ஆன்டி கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சாம்பிளுக்கு நம்ம ஒரு 4-5 டிசைன்ஸ் மட்டும் பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்ம பாக்குறது அஷ்டலட்சுமி சொம்பு. இது நமக்கு ஆன்டிக் மாடல்ல அஷ்டலட்சுமி சொம்பு. அஷ்டலட்சுமி குடம், அதுலயே ஆன்டிக் மாடல். இதுல நமக்கு ஒரு லட்சுமி மட்டும் இருக்கும், சுத்தியும் ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப பார்த்த இந்த குடத்துல வந்து உங்களுக்கு ஒரு லட்சுமி சுத்திலும் பூ டிசைன்ஸ். அதுலயே பாத்தீங்கன்னா இது அடுத்த சைஸ் அதே லட்சுமி தான் உங்களுக்கு பெரிய சைஸ்ல இருக்கும். ஆனா பூ டிசைன்ஸ் மட்டும் வேற ரங்கோலி டிசைன்ஸ்ல டிஃப்ரெண்டா இருக்குது. இதுல லக்ஷ்மி வந்து உங்களுக்கு அப்படியே பணத்தை கொட்டுற மாதிரி ஒரு மாடல்ல கொடுத்துருக்காங்க. பார்க்கவே செம லுக்கா இருக்குது.
தேங்காய் கலெக்ஷன்ஸ் இருக்கு. 50 கிராம்ல இருந்து 150 கிராம் வரைக்கும் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நம்ம கிட்ட.
மாயிலை 20 கிராம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 100 கிராம் வரைக்கும் இருக்கு.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சில்வர்லேயே மாலை இருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா கோல்டு கோட்டிங் கொடுத்த மாலை நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ்ல இருக்கு பார்த்தீங்களா. பிளைன் தனியாக, கோல்டு கோட்டிங் கொடுத்த தனியாகவும் இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரலட்சுமி ஃபெஸ்டிவலுக்கு வந்து என்னென்ன ஃப்ளோர்ல என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து நம்ம அம்மனுக்கு தேவையானது இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வீடியோல ஏற்கனவே இந்த மெட்டீரியல்ல வந்து நம்ம அம்மன் ஃபேஸ் பார்த்துருப்போம். உங்களுக்கு இங்க பித்தளை, வெண்கலம் எல்லாத்துலயுமே அம்மன் ஃபேஸ் இருக்குது.
இது பாருங்க வெண்கலம். இதுல நாம அலங்காரம் பண்ணி வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுல என்ன அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி அம்மனுக்கு அலங்காரம் செஞ்சுக்கலாம்.
உங்களுக்கு ஆன்டிக் பினிஷிங்களோட இருக்கும். மூக்குத்தி போட்ட மாதிரியே இருக்கு பாருங்க. இதுல சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே போன வீடியோல வந்து உங்களுக்கு அம்மன் செட் எல்லாமே நான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருப்பேன். இந்த சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ என்னோட பழைய வீடியோ பார்க்காதவங்களுக்காக இப்போ நான் மறுபடியும் இதை காமிச்சிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து பித்தளையில கலசம் வந்து அஷ்டலட்சுமி கலசமும் இருக்குது. அதே மாதிரி பிளைன் கலசமும் இருக்கு. அதுல வைக்கிற தேங்காயும் உங்களுக்கு பித்தளையில இருக்குது.
நம்ம கிட்ட மாயில பித்தாளையிலயும் இருக்கு.
ஃப்ளோர்ல உங்களுக்கு கிஃப்ட் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் வரலட்சுமி ஸ்பெஷலா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வரலட்சுமி நோம்புக்குங்கக்கா நமக்கு முகம் வந்திருக்கு. பெரிய சைஸ், இது நடு சைஸ், இது மொத்தம் 3 சைஸ் வருங்கக்கா. இதுல நமக்கு பின்னாடி நூல் மாட்டி கட்டிக்கலாம்.
ஓ சூப்பர்டா. ஸ்மால் சைஸ், இது வந்து பெரிய சைஸ் இல்லையாடா?
ஆமாங்கக்கா.
ஓகே.
சொம்புலேயே இது வந்து உங்களுக்கு 3 சைஸ் இருக்குங்கக்கா. இது வந்து ரெண்டாவது சைஸ், இது கடைசி சைஸ். பெரிய சைஸ் ஒன்று இருக்கு. இது இருக்கிறதுலே பெரிய சைஸுங்கக்கா. ஃபுல்லா பிளைனா இருக்கும் இந்த சொம்பு, பெரிய சைஸ்ல மட்டும்.
ஓகேடா.
இதுல கொஞ்சம் டிசைன் வச்ச மாதிரி இருக்குங்கக்கா. முன்ன பார்த்தது பிளைனுங்கக்கா. இதுலயே வந்து டிசைன் போட்டது அஷ்டலட்சுமி போட்டு இருக்கும் உங்களுக்கு. இதுல 2 சைஸ் இருக்கு. இது கொடங்கக்கா. இதுலயும் உங்களுக்கு அஷ்டலட்சுமி முகம் போட்டு இருக்கும். பெருசு சின்னது 2 சைஸ் இருக்கு. இது டிசைன் பிளேட்டுங்கக்கா. உங்களுக்கு இது பூஜைக்கு யூஸ் ஆகும். இதுல மொத்தம் 4 சைஸ் இருக்கு. இது வந்து பெரிய சைஸ், இது இருக்கிறதுலே சின்ன சைஸ்.
ஓ சூப்பர்டா.
அடியில கால் வச்ச மாதிரி இருக்கும்க்கா.
ஓ
இந்த மாதிரி செட்டா வாங்கிக்கிறாங்கக்கா. இதோட கொஞ்சம் பெரிய சைஸ் பிளேட்ல வந்து சொம்பு வச்சுக்கிற மாதிரி வாங்கிக்கிறாங்க. இப்போதைக்கு நான் சாம்பிளுக்கு இது மட்டும் காமிக்கிறேன். 2 சந்தனக்கிண்ணம் ஒரு பன்னீர் சொம்பு வைக்கிற மாதிரி.
ஓ
இதோட கொஞ்சம் பெரிய பிளேட்டு இருக்கு. அதுல வந்து எக்ஸ்ட்ரா சொம்பு வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபிஃப்த் ஃப்ளோர்ல உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் எல்லாம் தாண்டி வந்தோம்னா லாஸ்ட்ல உங்களுக்கு ரைட் சைடு வந்து ஃபேன்சி செக்ஷன் இருக்குது. இங்க அம்மன் அலங்காரத்துக்கு தேவையான எல்லா விதமான ஜுவல்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.